தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 17வது அதிகாரம் அழுக்காறாமை 162வது குறள். விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். இந்த குறளின் விளக்கம்: ஒருவன் எவரிடத்திலும் எப்போதும் பொறாமை இல்லாமல் இருக்கின்ற தன்மையை பெறுவானாயின் மேலான பேறுகளில் அதற்கு இணையாக சிறந்தது எதுவும் இல்லை. அதாவது ஒருவர் யார் மேலேயும் எப்பவுமே ஒரு துளி அளவு கூட பொறாமை சிந்தனை இல்லாமல் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அதுக்கு ஒப்பான உயர்வான மேலான சிறந்த ஒன்றுமே இல்லையா இந்த உலகத்தில். யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்க பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. ஒருவர் வாழ்க்கையில் பெறத்தக்க மேம்பாடான பேர் அப்படின்னா அவர் ஒரு சிறந்தவர், ஒரு ஒழுக்கமானவர், நல்லவர், ஒரு பண்பாளர், ஒரு சிறந்த பண்பு மிக்கவர் அப்படிங்கிற ஒரு பேர் தான் ஒருத்தருக்கு ஒரு மேலான பேராக மேம்பாடான பேராக இருக்கும். அந்த பேறுகளையெல்லாம் விட சிறந்ததான் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து நாம் பொறாமை இல்லாமல் இருக்கிறது. எவரிடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு எதுவுமே இல்லை. எத்தனை சிறப்பானதாக இருந்தாலும் அதை விட ஒருத்தர் பொறாமை சிந்தனை இல்லாமல் இருக்காருன்னா அது சீரிய சிறப்பான ஒன்றாகுமா. யாரிடம் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவருக்கு வாய்க்க பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவும் இல்லை. ஒரு பொறாமை சிந்தனை இல்லாத ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கார் அப்படின்னா அவருக்கு அதை விட சிறந்த மேலான பேறு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதான்.